mixed ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mixed ஊறுகாய் தான். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது பிஸ்னஸ்லையும் பண்ணலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் நெல்லிக்காய் ஒரு 5 நெல்லிக்காவை நறுக்கியிருக்கேன், லெமன் நறுக்கியிருக்கேன். உப்பு போட்டு கல் உப்பை நல்லா மிக்சியில் அடித்து நான் இதில் கலந்து ஒரு 2 நாள் ஊறி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தண்ணி வந்திருக்கு பாருங்கள், அதுவே போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகா 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதோட இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஊறுகாய் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா, புளி, பூண்டு. இப்போ வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அப்புறம் கடுகு, வெந்தயம், மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிறேங்க. பேனில் பார்த்திங்கன்னா 4 ஸ்பூன், இந்த ஸ்பூனால் 4 ஸ்பூன் கடுகு போடுறேன். இது லைட்டாக சூடு ஏறினா மட்டும் போதும். 1 ஸ்பூன் வெந்தயம். இது ஃபுல்லாக வறுக்க வேண்டாம், படப்பட வெடிக்கிற மாதிரி லேசாக வறுத்து எடுத்தால் போதும். இப்போ இதை எடுத்துடலாம். மிளகாய் வத்தல் நல்லா ரெட்டிஷாக வாங்கிக்கோங்க. நல்லா கலர் மாறாமல் வறுத்துடுங்க. அப்புறம் நம்ம காம்பை கிள்ளிக்கலாம். இப்போ காம்பை கிள்ளிங்கன்னா அதில் உதிரும். தொழில் ரீதியாக நீங்கள் வினிகர் சேர்க்காம ஆர்டர் எடுத்து அப்பப்போ பண்ணி கொடுங்க. நான் அந்த மாதிரி தாங்க பண்ணுறேன். வினிகர் சேர்க்காம அந்த எண்ணெயும் உப்புல தான் அது வந்து நல்லா கெடாமல் இருக்கிறது. மிளகா வந்து வெயில் இருந்தால் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க, சீக்கிரம் அரைப்பட்டுரும். லைட்டாக அந்த மாதிரி சூடு ஏறணும். இப்போ மிளகா சூடு ஏறியாச்சு. இங்கே 1/4 லிட்டர் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். நீங்கள் இந்த பொடியை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒன்று நர நரனும் கொஞ்சம் மையாவும் அதுக்கடுத்த ஸ்டெப்புக்கும் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படி பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கடுகு வெடிக்கட்டும், பார்க்கலாம். இப்போது கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் வெந்தயம்.
இப்போ பார்த்துக்கிங்கன்னா பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், பூண்டு, புளி. பச்சை மிளகாய் வந்து தெரிக்குங்க, கொஞ்சம் தள்ளி நின்று கிளறுங்க. நான் சிம் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாவும் பூண்டும் வெந்து வரட்டும். பூண்டு அரை வேக்காடு வேகணும். இது பாருங்கள், பச்சை மிளகாய் நல்ல கலர் மாறிடுச்சு. பூண்டு வந்து பெரிய பூண்டு தாங்க, அதை நான் நல்லா கீறி கீறி போட்டிருக்கேன். இப்போது அடுப்பை சிம் பண்ணிவிட்டு பூண்டு வந்து கலர் மாதிரி வந்தாச்சு. இப்போது லெமன் ஊறுகாவை சேர்த்துக்கலாம். லெமனை சேர்த்துக்கலாம். லெமன் நெல்லிக்காய் mixed ஊறுகாய் இது. இதில் நீங்கள் மா இஞ்சி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது இதில் ஓரளவு நடுத்தரமாக இது வெந்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். வெயில் காலத்தில் எப்போவுமே லெமன் ஊறுகாய் போட்டு வச்சுக்கோங்க. மாங்காய் வந்து சூடு, அதில் உப்பு தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் வந்து இதாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடித்து இதாகிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நல்லா எண்ணெய் கொதிக்கும் போது நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும்.
நம்ம மிளகாவில் உப்பு போட்டு வறுத்துருக்கோம். இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போடணும், நான் உப்பு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிடுத்து. எண்ணெயை கக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். வினிகர் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி எண்ணெய் மேலே மிதக்கணுங்க. அப்போ தான் ஊறுகாயெல்லாம் கெடாமல் இருக்கும். எண்ணெய் அந்த உப்பு அதுதான் அதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராக mixed ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம லெமனு, நெல்லிக்காய், பச்சை மிளகா, பூண்டு சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் கெடாமல் ஒரு வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். mixed ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக mixed ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த pickles உங்களுக்கு வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.